ஹாய், அப்புறம் என்னப்பா, காஃபி கப்போட நான் ரெடி. பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, கேட்கறதுக்கு நீங்க ரெடியா? என்ன பேசலாம் அப்படின்னு யோசிச்சா வெயிட் பண்ணுங்க. சுட சுட இறக்குன சாம்பார் மாதிரி நிறைய சூடான டாபிக்ஸ்லாம் இன்னைக்கு வந்திருக்கு. அதை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச போறேன். Welcome to day to day with DD. அப்புறம் என்னப்பா, ஷோக்குள்ள போலாமா? நேத்துல இருந்து ரொம்ப காரசாரமான ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மாற்றம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். திடீர்னு அப்பாவும் பையனும் சேர்ந்து ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாங்க. பையனை தலைவர் பதவியிலிருந்து எடுத்துட்டாங்க. இனிமே நான் தான் தலைவரா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு கேட்டா, ஒன்றா இரண்டா வார்த்தைகள் அப்படின்னு எக்கச்சக்க லிஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல நிறைய இருக்கு. மெயினா சொல்லணும் அப்படின்னா, சௌமியா அவர்களை தேர்தலில் நிக்க வச்சது, இந்த மாதிரி ஆரம்பிச்சு நிறைய அன்புமணி பண்ணாருங்க. எனக்கு அது வந்து செட்டே ஆகல, அதனால அவர் தலைவரா இருக்க வேணாம், நானே இருந்துக்கிறேன் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவில் அன்புமணி புதுசா கட்சி ஆஃபீஸ் பனையூர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பாமகவோட இளைஞர்கள் எல்லாருமே அன்புமணி பக்கம் தான் நிக்கிறாங்களாமா. அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் கரகோஷங்களை எழுப்பிக்கிட்டு இருக்காங்களாமா.
பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது. 3வது தெருவில் வச்சிருக்குது.
அதனால ராமதாஸ்க்கு இப்போ லைட்டா டென்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது எல்லாத்துக்கும் நடுவுல சூப்பரான ஒரு தகவல் கசியுது. ஒருவேளை கூட்டணி மாற்றம் நடக்குமோ அப்படின்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆனா நடக்கலாம், நடக்காமலும் போகலான்னு சொல்லியிருக்காங்கப்பா. பொறுத்திருந்து பார்ப்போம். எலெக்ஷன் வர்றது என்னமோ அடுத்த வருஷம்தான். ஆனா அதுக்குள்ள இவங்க பண்ற அலப்பறை இருக்கே, ஒருத்தர் ஒண்ணு சொல்ல இன்னொருத்தர் இன்னொன்னு சொல்ல, ஏங்க ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. அந்த வகையில இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா அதிமுகல இருந்த சந்திரசேகர் அவர்கள் அதிமுகல இருந்து விலகி இருக்காரு. அவர் யாரு அப்படின்னா கிட்டத்தட்ட SP Velumani அவர்களுக்கு ஒரு நிழலாவே இருந்திருக்காராம்ப்பா. ஆனா இவர் அதிமுகல இருந்து வெளியே வர்றதுக்கு செந்தில் பாலாஜி காரணமா இருப்பாரோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இப்போவே dmk ல வந்து வேற வேற கட்சியில இருக்கவங்கள உள்ள இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது எல்லாமே தேர்தலுக்காக தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் கட்சியில சேர போறாங்கன்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நமக்கு பிரச்சனை எங்கேருந்து வரும்? ஃப்ரெண்ட்ஸ் மூலமா வருமா, ரிலேட்டிவ்ஸ் மூலமா வருமா, இல்ல சுத்தி இருக்கவங்க மூலமா வருமா அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தா எங்கேயும் இல்லை. நமக்கு பிரச்சனை நம்ம வாய் தான் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளா இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வேற யாரும் இல்லைங்க, நம்ம அமைச்சர் ponmudi அவர்கள் தான். ஒரு ஸ்டேஜ்ல பேசுறப்போ என்ன பேசுறோன்னே யோசிக்காம டக்குன்னு நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அது எல்லாமே ஒரு 18+ கண்டென்ட்டா ஆபாசமா இருந்திருக்கு. முக்கியமா பெண்களை சொல்ற மாதிரியும் சைவ வைணவ மதத்தை சொல்ற மாதிரியும் இருக்கிறதுனால நிறைய பேர் கொந்தளிச்சிருக்காங்க. முக்கியமா எம்பி kanimozhi அவர்கள், எப்படி நீங்க இப்படி பேசலாம், யார் உங்களுக்கு இந்த பெர்மிஷன் எல்லாம் கொடுத்தா அப்படின்னு பயங்கரமா கோவப்பட்டிருக்காங்க. அதனால கடைசியில இப்போ ரிசல்ட்டா என்னாச்சு அப்படின்னா, இப்ப அவரோட பதவி பறி போயிருக்கு. துணை பொதுச் செயலாளரா இருந்த அவரை இப்ப தூக்கிட்டு திருச்சி சிவாவை வந்து அந்த பதவியில உட்கார வச்சிருக்காங்களாமா. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி, என்னதான் பேசினாருன்னு ஒரு செகண்ட் அந்த வீடியோவை போய் பார்த்தா ஒரு ஸ்டேஜ்ல பேசுற பேச்சா இது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சொல்லியிருக்காங்க. லைட்டா கேட்குறப்ப எனக்கே தலை சுத்துற மாதிரி தான் இருக்கு. நடுவில் ஒரு காஃபி பிரேக் எடுத்துப்போம். நான் குடிக்கிற தினமும் காஃபி தான். ஆனால் நிறைய பேர் பண்ற அட்டூழியம் இருக்கே, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆல்ரெடி இந்த மதுபான பிரச்சனைன்றது எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் டாஸ்மாக். இதுல புதுசா ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. நாங்க போறதே நிம்மதியான ஒரு இடம்னு கேட்டீங்கன்னா படத்துக்கு போறது. ஒரு 3 மணி நேரம் எதை பத்தியும் யோசிக்காம படம் பார்க்கறதான். அங்க வச்சோம் பாருங்க ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி PVR INOX தியேட்டர்ஸ்ல இனிமே வந்து மது விற்பனை செய்ய போறாங்களாமா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க, அப்படிதான் இனிமே வந்து நாங்க மதுவை விற்பனை செய்ய போறோம். முக்கியமான கண்டிஷன், நீங்களாம் வெளியே இருந்து கொண்டு வரக்கூடாது, நாங்களே உள்ள கொடுப்போம், அதை நீங்க வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான உரிமம் வந்து நாங்க கேட்டிருக்கோம், கிடைச்சது அப்படின்னா என்ன, ஒரே ஜாலி தான் சொல்லியிருக்காங்க. ஜாலி உங்களுக்கு, ஆனா எங்களுக்கு இல்லை. ஃபேமிலியோட வரவங்க நிலைமை நினைச்சு பாருங்களேன். சும்மாவே இங்க நடக்கிற பிரச்சனையை பார்க்க முடியல. இதுல மதுவெல்லாம் குடிச்சிட்டு யோசிச்சா ஐயோ நமக்கு காஃபியே போதும்பா. அப்புறம் என்னப்பா, தமிழ்நாடு முழுக்க ஒரே கோலாகலமா ஜகஜோதியா வந்து செலிப்ரேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் பங்குனி உத்திரம். முதல்ல உங்க எல்லாருக்கும் பங்குனி உத்திர வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் செலிப்ரேஷன் வந்து சும்மா அமர்க்கலமா இருக்கு, கூட்டம் பிச்சுக்குது. அடேங்க அப்பா அப்படின்னு யோசிக்கிறப்போ அப்பா அப்படின்னு யோசிக்கிற ரேஞ்சுக்கு இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. பூவோட விலை, பூன்னு சாதாரணமா சொல்லிடுறோம், ஆனா இப்போ பயங்கரமா உயர்ந்திருக்காம்ப்பா. மல்லிப்பூலாம் ஒரு கிலோக்கு 600 ரூபா. அதுவும் ஜாதி மல்லியெல்லாம் 750 ருபீஸ். உடனே ஜாதின்னு சொல்லிவிட்டால் அப்படின்னு வராதிங்க, ஜாதி மல்லி அது ஒரு பூ பேரு, அதனால சொல்ல வேண்டியதா இருந்தது. மற்றபடி வேணாம்னா நீங்க எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பூவோட விலைகள்லாம் வந்து அதிகமாக ஏறிட்டு இருக்க சமயத்துல பூவும் அப்படிதான் ஏறும். இந்த பக்கம் இன்னொரு விஷயம் சூப்பரா ஏறும்ன்ற மாதிரி தங்கம் விலை சும்மா செம்மையா ஏறி இருக்கு. கிராமுக்கு 1480 ருபீஸ் ஏறி சவரனுக்கு ஆல்மோஸ்ட் நாங்கள் 70,000 தொட்டுட்டோங்க, அப்படி டாப்பில் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 69,980 ரூபாய்க்கு ஒரு சவரன் விற்குதாமா. இனிமே 1 கிராம் தங்கம் வாங்கணும் இல்லை 1 பவுன் தங்கம் வாங்கணும்னா பேங்க்ல தான் லோன் போடணும்னு நினைக்கிறேன். பூ விலை ஏறுது, தங்க விலை ஏறுது, அப்படியே சம்பளத்தை ஏற்றி கொடுத்தா நாங்கள் வாங்குறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஆனால் அது யாரும் கண்டுக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கோரிக்கையாக சொல்ல வேண்டியது நம்ம கடமை. சொல்கிறத சொல்லிக்கிட்டேன், கேட்டுக்கோங்க. அப்புறம் நீங்களும் வந்து சம்பளத்தெல்லாம் கொஞ்சம் ஏற்றி கேளுங்க, தப்பில்லை, விலைவாசி ஏறுது இல்லை. என்னோட ஃபேவரட் படம் குரு சிஷ்யன். அதில் நிறைய காமெடிஸ் இன்னும் ரொம்ப ஃபேவரட். அதில் பர்டிகுலராக ஒரு சீனை லைவாக ரீக்ரியேட் பண்ணுற மாதிரியே எனக்கு தோணுது. உங்களுக்கும் அப்படிதான் தோணுதான்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதில் ஒரு சீன் வரும், இந்த ஜெயிலில் வந்து அந்த கையை உடச்சு அப்படிதான்ப்பா இருக்கும், ஃபீல் பண்ணாத, உன்னை காப்பாத்துறதுக்காக தான் நாங்கள் இப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரஜினியும் பிரபுவும் வந்து சூப்பரான ஒரு சீன் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இந்த சீனை ரீக்ரியேட் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. ருத்ராஜுக்கு வந்துட்டு இப்போ வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு, அவரால் விளையாட முடியாது, அதனால தோனி தான் கேப்டன்சி எடுத்துக்க போறாரு அப்படின்னு நிறைய விஷயம் சொல்றாங்க. ஒருவேளை அதுவா இருக்குமோ இல்ல இதுவா இருக்குமோன்னு யோசிச்சா யோசிக்காதீங்க, அதுதான் நிஜம், நாங்க கன்ஃபார்மே பண்ணிட்டோம்னு ஒரு முடிவே சொல்லிட்டாங்க. ஸோ இனிமே சிஎஸ்கேவோட கேப்டன் யாருன்னா ms dhoni அவர்கள். Wow, welcome. இன்னைக்கு வரைக்குங்க இந்த வேர்ல்ட் மேப்ல ஒரு இடத்த தேடுறேன், கிடைக்கவே மாட்டேங்குது. என்ன டிடி பயங்கரமா வேர்ல்ட் ட்ரிப்லாம் போக போறீங்கன்னு பார்த்தா பைசா நகியே. ஆனா இருந்தாலும் இந்த இடத்துக்கு எப்படி எல்லாரும் போறாங்க வராங்கன்னு யோசிச்சா இருப்பா மேப்லயே இல்லையாமான்னு சொல்ற ரேஞ்சுக்கு எல்லாரும் தேடிட்டு இருக்க ஒரு இடம் கைலாசா. எஸ், அந்த கைலாசால இருந்து எக்கச்சக்க நியூஸ் பரவுச்சு. திடீர்னு வந்து நித்யானந்தா இல்ல, அவர் இறந்துட்டாரு, அவருக்கு ஒரு 4000 கோடி சொத்து இருக்கு, அந்த சொத்தெல்லாம் யாருக்கு போகுது அப்படின்னு எக்கச்சக்க கொஷின்ஸ் வந்தப்போ நமக்கெல்லாம் ஒரு டவுட், 4000 கோடியா எப்படி அப்படின்னு. ஆனா அதுக்கு இப்போ நித்யானந்தா அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. என்கிட்ட எந்த சொத்தும் கிடையாது, நான் எழுதின புத்தகங்கள் மட்டும்தான் எனக்கு சொத்து, அதுதான் பெரிய சொத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடே எங்க அப்பா, அப்ப நானும் ஒரு 4 புக் எழுதின பெரிய கோடீஸ்வரங்களாயிரலாம் போல இருக்கே. இதை எந்த கால்குலேஷன்ல சொல்றாங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. நான் நம்புறேன், நீங்களும் நம்புங்க, ஏன்னா நித்யானந்தா சொல்லியிருக்காரு இல்லையா. ஆண்டவா, இவனுங்க படுத்துற பாடு தாங்க முடியலடா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இந்த சாப்பாடுன்ற ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டாங்க. ஒரு மனுஷனுக்கு முக்கிய ஆதாரம் எது? சோறு. அந்த சோறுல இப்படியெல்லாம் விளையாடலாமா அப்படின்னு யோசிக்கிற ரேஞ்சுக்கு புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறேன்னு இந்த சம்மர் காலத்துல ஒரு மனுஷனை பாடாப்படுத்துறாங்க. தர்பூசணி எதுக்கு சாப்பிடுவோம்? ஹீட்டை குறைக்கிறதுக்கு. தர்பூசணி ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புல வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதனால நம்ம நிறைய தர்பூசணி எல்லாம் சாப்பிடுவோம். இப்ப சீசனும் கூட. ஆனா இந்த தர்பூசணியை வச்சு பரோட்டா பண்றாங்க. தர்பூசணியே ஹீட்டை குறைக்கிறதுக்கு தான், அதை பரோட்டாவா தோசைக்கல்லுல சூடு பண்ணி சாப்பிட்டா என்னங்க லாஜிக் இதுங்கிற மாதிரி தான் இருக்கு. மதுரையில அப்படி பண்ணியிருக்காங்க. தர்பூசணியை பரோட்டாக்குள்ள வச்சு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு அதை தான் தர்பூசணி பரோட்டான்னு கொடுக்குறாங்க. தர்பூசணி மட்டும் இல்ல, நாங்க இளநியை வச்சு கூட பண்ணுவோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் விட ஹைலைட் என்னன்னா, நாங்க ட்ரை பண்ணியிருக்கோம், உணவு பாதுகாப்புத்துறை ஒருவேளை இதுக்கு அப்ரூவ் கொடுத்துட்டா மக்களுக்கு நாங்க கொடுக்க ரெடியா இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா வாங்குறதுக்கு நாங்க ரெடியா இல்லைங்க. இதை சாப்பிடணும்னு நினைச்சாலே எனக்கு தலை சுத்துதே, எப்படி சாப்பிடுவாங்க? தர்பூசணி இனிப்பா இருக்கும், பரோட்டா கால்குலேஷனை நினைச்சாலே எனக்கு தலை சுத்துது. எதுவா இருந்தாலும் இருக்கிற வெயிலுக்கு நீங்க ஆரோக்கியமா சாப்பிட்டுட்டு சேஃபா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வெயில்ல சுத்தாதீங்க, அப்புறமா ஸ்கின் டேன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் என்னப்பா, இன்னைக்கு அவ்வளோதான். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட நாளைக்கு நான் மீட் பண்றேன். Until tata bye. And முக்கியமா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.